இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, விஜயபிரபாகரனுடைய சட்ட போராட்டம் வெற்றி பெறுமா அப்படிங்கிறது தான் இன்றைய கேள்வி. நண்பர்களே, தொடர்ந்து தொடர்ந்து நாம் நிறைய வீடியோக்கள் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் பற்றியும் இளைய கேப்டன் விஜயபிரபாகரன் பற்றியும் போட்டுக் கொண்டிருந்தோம். நிறைய நண்பர்கள், நிறைய நிறைய நண்பர்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நண்பர்கள் அதோடு உற்சாகமடைந்து, நேற்று கூட சிங்கப்பூர்லேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி நீங்கள் பேசிய அனைத்து வீடியோக்களும் நான் கேட்டிருக்கின்றேன், அவ்வளோ உற்சாகம் அடைந்தோம், அவ்வளோ மோட்டிவேஷன் இருந்துச்சு. எது நடந்ததோ நிறைய கேப்டனுக்கு அப்புறம் அந்த இழப்பினை சரி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு புரட்சிகரமான பேச்சை தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் தொடர்ந்து பேச வேண்டும் பேச வேண்டும் என்று நாலாபுரமும் வந்து நமக்கு செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, பேசக்கூடாது என்பது இல்லை, எமக்கு நேரமின்மை என்பது பெரும் காரணமாக இருக்கின்றது. நாம் நார்த் இந்தியா பத்ரிநாத் கேதார்நாத் 12 ஜோதிர்லிங்க யாத்திரைகள் தொடர்ந்து ஆன்மீகத்தில் இருப்பதை நான் கேப்டன் குடும்பத்திற்காகவும் கேப்டனுக்காகவும் இதுவும் செய்ய வேண்டும் இந்த பார்லிமெண்ட் தேர்தல் என்பதற்காக அவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருந்தோம். எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் தொண்டர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் அவர்களுடைய தொடர் முயற்சி, தொடர் உற்சாகத்தின் அடிப்படையில் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தோம். எங்களுக்கு பேச வேண்டும் என்பது ஆசைதான். நல்லவர்கள் எங்கிருந்தாலும் வாழ வேண்டும், நல்லவர்கள் லட்சியம் வெல்ல வேண்டும். அது போன்று கேப்டனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அவருடைய இளைய கேப்டன் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடுமையான போராட்டத்தை, கடுமையான உற்சாகத்தையும், கடுமையான புள்ளி விவரங்களையும், கடுமையான ஆலோசனைகளும் தொடர்ந்து AMIRTHAHARA channel வழங்கி கொண்டிருந்தது என்பதில் எந்த விதமான ஐயம் இல்லை. இதை பார்த்த எல்லோருக்குமே இது தெரியும். கிட்டத்தட்ட நாம் எடுத்த கடைசி முயற்சிகள் எல்லாமே பெரிய வெற்றி பெற்று நூலிலையில் அந்த வெற்றி வாய்ப்பு தவறப்பட்டாலும் அது அவருக்கு நடத்த மிக மாபெரும் அநீதி என்பது உலக மக்களுக்கே தெரியும். நிறைய அரசியல்வாதி, அரசியல் நண்பர்கள், பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது அங்கு ஜெயித்தது விஜயபிரபாகரன் தான், அது மூடி மறைக்கப்பட்ட விஷயம் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் ஹைகோர்ட்டில் வந்து கடந்த வாரம் வந்து அதையும் உடனடியாக போட வேண்டும் என்று நினைத்தும் பணி சூழ்நிலையால் உடனடியாக பேசவில்லை நண்பர்களே. இருந்தாலும் இப்பொழுது நாம் வந்து அப்பொழுது AMIRTHAHARA ஒரு சில சேனல்கள் மட்டும் தொடர்ந்து பேசிக் கொண்டது. இப்போ நிறைய சேனல்ஸ் வந்து கேப்டனுக்காக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அது நாம் பத்த வைத்த தீ பரவிவிட்டது. எங்கிருந்தாலும் அவர் வரும் காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என்ற விஷயங்கள் நாம் இந்தியாவில் எந்த ஜோதிலிங்கத்தில் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்முடைய வேண்டுதல், நம்முடைய ஆலோசனைகள், நம்முடைய ஆசீர்வாதங்கள் என்றும் இளைய கேப்டனுக்கு உண்டு என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு அவருடைய சட்ட போராட்டம் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். காலம் கடந்த ஒரு விஷயம். ஏனென்றால் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கின்றேன், ப. சிதம்பரம் வழக்கில் கண்ணப்பன் போட்ட வழக்கு இன்னும் போய் கொண்டிருக்கின்றது. அது ஏதோ மதுரை சம்திங் ஒரு கோர்ட்டில் தான் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு உட்பட்ட கோர்ட்டு, இது ஹைகோர்ட்லேயே இதை ஃபைல் பண்ணியிருக்காங்க. அநீதிகள் அது உண்மையிலே எல்லோருக்குமே தெரியும். அந்த 40 தொகுதியில் விருதுநகர் மட்டும் கரும்புள்ளியாக போயிட்டு தேர்தல் நினைத்து அங்கு நடந்த அநீதிகள், அங்கு நடந்த பத்திரிகையாளர்களிடம் மறுத்தது, வேட்பாளர்களிடம் மறுத்தது, அந்த மாதிரி நிறைய அநீதிகள் எல்லாமே இருக்குது. இது வந்து ஹைகோர்ட்டுடைய கவனத்திற்கு போயிருக்கின்றது. கண்டிப்பாக நீதியரசர்கள் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுத்து அவசர கால மனுவாக விசாரித்து கண்டிப்பாக விஜயபிரபாகரனுக்கு ஒரு நீதியை வழங்க வேண்டும். இது காலம் கடந்த மிக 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 காலம் கடந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் எப்பொழுதுமே வந்து முந்துவனுக்கு தான் பெரிய விஷயம் அப்படிங்கிறத நான் வந்து அன்றைக்கு வந்து தேர்தல் எண்ணும் போதே அன்றைக்கு விடிய காலையிலே நான் தான் முதல் வீடியோ போட்டேன். அன்றைக்கே இவர்கள் அன்றைக்கி நைட்டே வந்து அதை ஒத்துக்காம அந்த எலெக்ஷன் பூத்தை விட்டு வெளியில வராமல் அன்னைக்கே அந்த ஒரு 59 13 சம் ஃபார்ம்ஸ் இருக்குது, அதை ஃபில் பண்ணி கொடுத்து அங்கேயே மறு கவுண்டிங்கான வித்தியாசத்தை செய்திருந்தால் இன்றைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு வேலையே கிடையாது. அன்றைக்கு எந்த கூட்டமும் அன்றைக்கு எந்த டென்ஷனும் அது முதல் அனுபவங்கிறது. ராஜேந்திர பாலாஜி போன்றவர்கள் வந்து மூத்தவர்கள் அனுபவங்களுக்கு இருந்தாலும் அந்த சப்போர்ட் கிடைக்காம போய்விட்டது ஒரு பெரிய ஒரு சூழ்நிலைகள் தான். இருந்தாலும் காலம் கடந்து சட்ட போராட்டத்தை எடுத்திருக்கின்றார். அது காலத்தோடு அது நடைபெற வேண்டும் என்ற ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு வேண்டுதலையும் ஒவ்வொரு தேமுதிக தொண்டர்களும் ஒரு மாபெரும் பிரேயரை வைத்து எப்படியாவது வருங்காலத்தில் விஜயபிரபாகரனை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே அருப்புக்கோட்டையிலிருந்து அவர் மறுபடி அதே விருதுநகரிலிருந்து எம்பி ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதே அருப்புக்கோட்டையிலிருந்து அவர் எம்எல்ஏ ஆக வேண்டும். எம்ஜி ராமச்சந்திரனுடைய வாரிசாக, எம்ஜிஆருடைய வாரிசாக மாபெரும் சரித்திரத்தை பொடிப்பார் விஜயகாந்த். எம்ஜிஆர் மற்றும் நல்ல ஆத்மாக்கள், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா நல்ல ஆத்மாக்கள், அரசியல்வாதிகளோட ஆத்மாவும் விஜயபிரபாகரன் துணை இருக்கும். எங்களை கொண்டு ஆன்மீகவாதிகளும் துணை இருப்பார்கள் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு, பல்லாண்டு பல்லாண்டு காலம் எல்லா வளமும் நலம் பெற்று இதை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா சப்ஸ்கிரைபரும் வாழ வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களை விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம்.